Karthigai Deepam சீரியலில் ஒரு வேறு லெவல் promo வந்திருக்குன்னே சொல்லலாம். நினச்சி கூட பார்க்காத செம ட்விஸ்ட் வந்துருச்சுன்னே சொல்லலாம். மீனாட்சிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சு போலீஸில் வந்து கரெக்டாக கோத்து விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம வந்து டூப்ளிகேட் பல்லவியை மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. மீனாட்சி வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்கல்ல, நம்ம பல்லவி பேசினது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுடுறாங்க. அது கேட்டதுக்கப்புறமேட்டுக்கு ஆமாம், ஆஹா இவங்க கேட்டுட்டாங்களா இல்லையான்னு ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. ஆமாம், இந்த நேரத்தில் நீ யார்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு மீனாட்சி தெரியாத மாதிரியே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இல்லை ஊர்லேருந்து பேசிகிட்டு இருந்தேன், தம்பிக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் அப்படின்னோடனே, சரி இந்த நேரத்தில் எல்லாம் வெய்ய பனியில் நிற்காத, உள்ளே வீட்டுக்குள்ளே போ, இந்த நேரத்தில் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க ஒரு வேளை பேசினதை வந்து கேட்கல போல், நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகிட்டோம் அப்படின்னோடனே ஐஸ்வர்யா கிட்ட வந்து போகிறாங்க. போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கப்போ வந்து நான் வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து மீனாட்சி வந்துட்டாங்க அப்படின்னோடனே, என்னது மீனாட்சி வந்துட்டாங்களா, இல்லை ஃபோனை வைக்கிறப்ப தான் வந்தாங்க, அதனால் வந்து தப்பு ஒன்றும் சொல்லலை, வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன், தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன் அப்படின்னோடனே, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க, அவன் வந்து ரொம்ப உஷாரான ஆள் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறா. சின்னதாக ஒரு ஹிண்ட்டு கிடச்சாலே அவள் பிடிச்சிருவா, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி வந்து தனியாக யோசிக்கிறாங்க. இது வந்து தீபா கிட்ட வந்து சொன்னால் சரியாக வராது, அவள் வந்து எப்போதும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாள், அவள் வந்து பாவம் அப்படின்னு சும்மா ஏமாந்து போயிடுவாள், அதனால் இது சரியாக வராது. கார்த்திகிட்ட சொன்னால் நம்ம சாலிடாக நம்ப மாட்டான், அதனால் வந்து அவளை பல்லவி கிடையாதுங்கிற அவளோட உண்மையான ஐடென்டிட்டியை வந்து வெளியில் கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து போலீஸாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம மீனாட்சி. ஃபோன் பண்ணிவிட்டு, சார் எனக்கு ஒரு நீங்கள் உதவி செய்யணும், யாருங்க நீங்கள், முதல்ல என்ன உதவி வேணும்னு கேட்குறீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை சார் நான் வந்து கார்த்தியோட அண்ணி பேசுகிறேன் அப்படின்னோடனே மீனாட்சி அப்படின்னோடனே, ஆமாம் சொல்லுங்கள், எப்படி இருக்காப்புல கார்த்தி, திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, ஏன் கார்த்தியை விட்டு சொல்ல சொல்ல வேண்டியதானே அப்படின்னோடனே, இல்லை சார் கார்த்திக்கு தெரியாமல் இது செய்யணும் அப்படின்னோடனே, இது கார்த்திக் தெரியாமல் ஏன், வேறு ஒன்றும் இல்லை சார், இந்த மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஒருத்தி வந்திருக்கா, பாட்டு பாடுறேன்னு ஒரு அடையாளத்தில் பல்லவிங்கிற பேரில், எனக்கு அவள் வந்து அவள் பல்லவி தானான்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, அதனால் அவளோட ஐடென்டிட்டி மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சி அவளை வந்து யார் என்னென்னு மட்டும் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு, அவள் வந்து ஃபோட்டோ வேணுமேங்க அப்படின்னோடனே நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன்ட்டு உடனே வந்து மீனாட்சி வந்து ஃபோட்டோ அனுப்பிடுறாங்க அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட. அனுப்புனதுக்கப்புறம் வந்துட்டு, சரிங்க நான் காலையில் ரூட்டில் தான் வருவேன், அந்த எந்த பக்கம் வராங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை கார்த்தியோட ஆஃபீஸுக்கு ஆட்டோவில் தான் எப்படியும் வருவா, வர்றப்ப நாளைக்கு பாடுறதுக்கு அதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்க மடக்கிறீங்க அப்படின்னோடனே, சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து கரெக்டாக பிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வந்து மீனாட்சி வந்து அடுத்த நாள் காலையில் வந்து இவ ஆட்டோவில் ஏறி கிளம்புறாங்க. கரெக்டாக அந்த ஆட்டோ நம்பரு எல்லாமே சேர்த்து கரெக்டாக சொல்லிடுறாங்க நம்ம மீனாட்சி ஃபோன் பண்ணிட்டு. அப்போன்னு பார்த்து ஃபோனில் வந்து கரெக்டாக ஆஃபீஸர் வந்து பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அந்த ஆட்டோவில் வர்றதை பார்த்தோன்னே நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு அந்த ஃபோட்டோ பேக்கெட்டில் வச்சுட்டு கரெக்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏமா யாரும்மா நீ, எதுக்கு நீ இந்த பக்கமாக வந்துட்டு இருக்க அப்படின்னு. என்ன சார் சம்மந்தமே இல்லாமல் ஆட்டோவில் போகிறோம் என்னை பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அம்மா யார் நீ, எதுக்கு இந்த வழியாக போயிட்டுருக்க அப்படின்னு. என்ன சார் ஜென்ரலாக எல்லோரும் மக்கள் போகிறாங்களா அது மாதிரி தான் நானும் போயிட்டுருக்கேன். சரி மக்கள் போகிறாங்க, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க ஆஃபீஸரு. கரெக்டாக கொக்கியில் மாட்டிக்கிட்டாங்க, பல்லவின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா பல்லவியா, நீ உன் தொழில் என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை சார் நான் சிங்கர் சார் அப்படின்னோடனே, சரி சிங்கருங்கிற, சரி ஒரு ஐடி ப்ரூஃப் மட்டும் கொடுத்துட்டு நீ வந்து போகலாமா, நான் ஜென்ரலாக தான் செக் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, வர்றவங்கள எனக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வந்துச்சு வேறு ஆள் வராங்க அப்படின்ட்டு அதனால தான் செக் பண்ணிகிட்ருக்கேன், உன் ஐடி ப்ரூஃபை கொடு அப்படின்னோடனே, சாரி சார் என்கிட்ட ஐடி ப்ரூஃப்லாம் இல்லை. ஏமா எந்த ஐடி ப்ரூஃபும் இல்லையா, நீ பல்லவிங்கிறதுக்கான ஐடென்டிட்டி எதுவுமே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சார் நான் எதுவும் எல்லாம் ஊர் இருக்குது சார், இங்கே நான் திடீர்னு கேட்டிங்கன்னா எப்படி நான் கொடுக்குறது, என்ன இப்போ ஊரில் இருந்தால் நான் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு, நீ தான் பல்லவியான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்கிட்டோன்னே நான் உன்னை அனுப்பி விட்டுறேன் அப்படின்னோடனே, என்ன சார் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னோடனே, ஆஹா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னோடனே, நான் இருங்க சார் கார்த்திக் ஃபோன் பண்ணுறேன். கார்த்திக் ஃபோன் பண்ண அவசியம் கிடையாது, நீ வண்டியில் ஏற்று அப்படின்னு ஏற்றுறாங்க. அதோட முடிக்கிறாங்க.